ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணனோட தம்பி அவருக்கு வந்து மேரேஜ். அதனால் எங்களை எல்லாம் மூணு பேர்த்தையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். நாங்கள் வந்து அந்த மேரேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். இப்போ நானும் பிரதீப் மட்டும்தான் ரெண்டு பேரும் மட்டும் ஏழு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ராஜு வந்து கொஞ்சம் முன்னாடியே போகணும், ஃபேமிலியாக போகணும் அப்படின்னு சொன்னாங்காட்டி அவர் மட்டும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கிளம்பி போயிருந்தார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து கிளம்புனோங்க மண்டபத்துக்கு. மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் ரோடு பாப்பம்பட்டி பிரிவில் வந்து ஜெயம் மஹால் அப்படின்ற மண்டபம் இருக்குது. அங்கே தான் வந்திருந்தோம். வந்து பார்த்தோன்னே சூப்பராக இருந்ததுங்க. அதாவது வெட்ட வெளியில் ரெண்டு பக்கம் கேட்டு, பக்கத்தில் பார்த்திங்கன்னா செ செக்யூரிட்டி அலர்ட்டோட ஒரு பக்கம் பைக் ஸ்டாண்டு, இன்னொரு பக்கம் கார் ஸ்டாண்டுன்ற மாதிரி ரொம்ப ஓப்பன் டாக்கில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மண்டபம் பார்க்குறதுக்கு சொல்கிறதுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. வெளியிலவே வந்து சூப்பராக டெக்கரேஷன்லாம் போட்டு அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம்னா நம்மளை எல்லாம் வரவேற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஒம்பது மணி இருக்குங்க. அந்த டைமில் வந்து எல்லாமே கூட்டம் வந்து வந்துட்டு தான் இருந்தது. சரியான முகூர்த்த நாள் இல்லைங்களா, அந்த அன்றைக்கி அப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே அக்காவை பார்த்தோம். அக்கா வந்து வாங்க வாங்க வந்து போய் வந்து பார்த்துட்டு வந்து சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. ஓகேங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போனோம். அந்த அக்கா ரொம்ப சூப்பரான டைப்புங்க. அண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அவர் வந்து பிஸியாக இருந்தார், வெளியில் இருந்தார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவும் எங்கள் ஒய்ஃபும் வந்து வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்காக ராஜு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் நானும் பிரதீப்பும் போனதுக்கப்புறமா அவர் வந்து கூட்டிகிட்டு போய் போய் சாப்பிட்டுலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். போனோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக கூட்டம் தாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு வெளியில் வந்து எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஐட ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக நிறையா விதமாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருந்தது நாங்கள் போகிறப்பவே. அப்புறம் பழ வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. தர்பூசணி, அன்னாச்சி பழம், ஆப்பிள், அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி பஞ்சு மிட்டாய் இருக்கு இல்லைங்களா, அது தனியாக ஒரு செக்ஷனில் வச்சுருந்தாங்க. பசங்களாம் சூப்பராக வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்பெல்லாம் நம்ம சின்ன வயசில் இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்ட ஞாபகமெல்லாம் வந்ததுங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கு கை கழுவிட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே வந்து பார்த்தா ஒன் சைடு அதாவது பஃபே ஐட்டம் தாங்க. நம்ம வந்து நிறைய கல்யாணத்துக்கு போயிருப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேபிளில் உட்காந்து இலை இலை போட்டு சாம்பார் ரசம் அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக வந்து நிறைய பக்கம் நடக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் வந்து இந்த மாதிரி பஃபே ஐட்டத்தில் வந்து சாப்பிட்ருக்கேன். சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒன் சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பக்கம் தனியாக பஃபே ஐட்டம் மட்டும் தனியாக போட்டிருந்தாங்க. உள்ளே போனோம்னா எல்லாம் நிறைய ஐட்டம் இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட் டிலைட்டு, பெரி பெரி ஜாஸு, அப்புறம் பார்த்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, போண்டா, அப்புறம் தக்காளி சாஸு, இட்லி, அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி குருமா கிரேவி ஐட்டம் வச்சுருந்தாங்க. தனியாக குருமா வச்சுருந்தாங்க, கிரேவி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், சாப்பாடு, தக்காளி சாதம், அப்புறம் பிரியாணி. பிரியாணி வச்சதுக்கப்புறமா தனியாக அதுக்கு தகுந்த மாதிரி பச்சடி வச்சுருந்தாங்க.
ஓகே, இந்த ஐட்டம் வந்து ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சாப்பிட்றதுக்காக நாங்கள் ஆரம்பித்தோம். சூப்பராக அந்த ஸ்வீட்டோடு சா சாப்பிட வந்து ஆரம்பித்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஸ்பெஷலாக என்னமோ தோசையோடு போட்டுட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரதீப்பும் சாப்பிட்டுட்டு அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா அதுக்கு மேலே நான் செம சூப்பராக இருந்ததுங்க. என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வகையான தோசை இருந்து கொழா புட்டு வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அது பக்கத்துலேயே சட்னி இருந்தது. ஓகே, என்ன இருக்குது அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு போனோம்னா நம்மளுக்கு பிடிச்ச ஆப்பம் இருந்ததுங்க. ஆப்பத்துக்கு சட்னி தனியாக வச்சுருந்தாங்க, தேங்காய் சட்னி. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் இருக்கும், அப்புறம் வடகம். வடகத்துக்கு பக்கத்தில் அந்த தயிர் சாப்பாடு இருக்குங்க, அது ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி வகைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சட்னி வகை இருந்தது. தேங்காய் சட்னி இருந்தது, வெங்காய சட்னி இருந்தது, புதினா சட்னி இருந்தது, கொத்தமல்லி சட்னி இருந்தது. இத்தனை ஐட்டம் வந்து தனியாக வச்சு சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசையில் ஒரு அஞ்சு ஐட்டம் இருந்ததுங்க. என்னென்னா இட்லி பொடி தோசை, அப்புறம் காளான் தோசை, கல் தோசை, நைஸு, அப்புறம் கலரில் ஒரு தோசை வருமே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அந்த தோசை தனியாக இருந்தது. ஆனியன் தோசை தனியாக பண்ணியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான குழம்பு, சாம்பார், கிரேவி, சட்னி அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருந்ததுங்க. அதையும் சாப்பிட்டு சரி அதையும் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியாக ஐஸ்கிரீம் ஒன்று சாப்பிட்டு இவர் தான் அண்ணன். இவரோடு நின்றுட்டு வாங்க, ரொம்ப நல்ல டைப்புங்க அவர். ஓகே வாங்க போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தார். ஃபைனலாக ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு நாங்கள் எல்லாமே அண்ணாகிட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஒரு டென் ஓ கிளாக் வந்து வீடு வந்து.